அது அங்கே கலந்தது இன்பம், பேசுறது துன்பம் மாதிரி பேசுறது இன்பம்னா போய் பார்த்தா தான் ஒரு அறிமுகம் வரும்.
ம் ம்
ஆனால் ஜனங்க இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, குளிக்க வச்சு திரும்புகிறாங்க, கம்ப்யூட்டரில் உலகம் பார்த்துன்னு உக்காந்துக்கிறாங்க.
ம் ம்
ஒன்றாச்சா அந்த அம்மாவுக்கு போட்ட கதை இப்போ சொல்கிற மறைன்னா, கரூரில் வந்து மின்சாரத்துறை அமைச்சர் யாருப்பா?
இவர் செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி அக்கா விட்டு பையன் என் வீட்டை பார்க்கல, என் முகத்தை இன்னும் பார்க்கவே இல்லை.
ம்
எனக்கு சொத்து மதிப்பு கூட அவனுக்கு தெரியாது. என் வீடு என்ன ரெஸ்ட்டுன்னு தெரியாது. அவன் அவன் அவன்கிட்ட ரெண்டு மாதிரி எனக்கு காலை விடுதான்.
ம்
என்ன இன்னும் ஒரு நாள் என் வீட்டான வந்ததில்லை. ஃபோனு தான் தம்பியோட படிச்சு பையன் ஃபோன் அடித்து, ஏன்னா பிழைக்கிறதுக்கே வழி இல்லை, ஒரு வழி வேணும்டா தம்பி, என்ன பண்ணலாம் அப்படின்னு.
ம் ஆ ஆ ம்
உனக்கு என்னடா தான் வழி வேணும் சொல்லப்பா அப்படின்னா, பணம் 3 லட்சம் அர்ஜென்ட்டாக வேணும்டாங்க.
ம்
ம்.
இவ்வளோதானே அப்படின்னு இந்நேரம் பேசினேன்.
ம்
11 மணி அக்கௌண்ட்டுக்கு பணம் விழுந்துச்சு.
ம்
இன்னும் அது செல்லில் வச்சுங்கிற வா காட்டுறேன்.
ம்
அவன் முகத்தையே பார்க்காத ஆள். இப்போ அவனுக்கு 3 லட்சமும் வட்டியும் அனுப்பிச்சி விட்டாச்சு, செல்லியே அனுப்பிச்சி விட்டான்.
ம்
ஆனால் அங்கே குடியிருக்கிறவன் ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு சுத்தக்கரை கேட்குறான். அப்படியே
1,00,000 ரூபாய்க்கு கேட்குறானுங்க.
சரி.
நல்லா கற்பனை பண்ணி பாரு வரலாறுல.
ம் ம் ம்
உங்கள்கிட்ட ஒரு வாட்டர் can வாங்கி நல்லா மறந்துட்டேன்.
ஏண்ணா?
ஒரு வாட்டர் can வாங்கி நல்லா மறந்துட்டேன். ஒன்று லைட்டாகவும் ஒன்று நல்லா இருக்கிறத ஊற்றிக்கலான்னு பார்த்தேன்.
ம் ம்
ஆனால் அநியாயமாக நல்லா தான் இருக்கணும். பார்க்கலாம் வா, எப்படி இருக்கிறாரோ உங்கள் அதிர்ஷ்டங்கள் தான் பார்க்கணும். கண்டிப்பாக இதுவும் குடிக்க முடியாது. டைம்
டைம் பாரு.
2 சொம்பு தெளிவு போட்டு வரதுனா 4 சொம்பு தெளிவாயிடுச்சு. ஏன்னா 3 மணி நேரம் சொன்னால் தான் ஏறுறதுனால. சரி, இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. என்ன வரும் தலைவரா, நல்லா பாரு, உழுத தெளிவை அடுத்து எப்படி உழுது பாரு.
ம்
ம்.
இந்த வாழை மட்டும் இல்லை, நான் போயிடுச்சு நல்லாவே தெரிஞ்சு பாருங்க.
அதான்.
சூப்பராக இந்த கால் நனைஞ்சிடணும் கழுத்துக்கு மாத்திரை கொடுத்து.
ம்.
அதெல்லாம் அந்த
நல்லா சுட்டுது.
இன்னைக்கு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் பீல போச்சே. யாரை சயனம் வந்தாங்களா?
எங்களுக்கு சகுனம் தான் காட்டல, போகாதன்னு நல்லா கிடைச்சிருக்கேன்.
இல்லையே, ஒன்று கூட நல்லா இல்லை. அப்புறம் எப்படி அர்த்தம்? எடுத்து வச்சாலும் பிடிச்சி வைக்காத போயிடுச்சு இல்லை.
ம்
வீட்டில் ஒரு நரி இருக்கு, அது எதுவும் பேசாம வந்துட்டோம் அதுக்கிட்ட.
இப்போ பாரு, 1 மணிக்கு சுண்ணாம்பு போடுறேன். நாளைக்கு 7 மணிக்கு கொஞ்சம் கதிக்க இருக்கும்.
ஆ.
6 மணிக்கு வந்து ஏறினா கொஞ்சம் கதிக்க வரும். இதே டைம் வந்து ஏற்ப பன்னீர் மாதிரி கரெக்டாக 8 மணிக்கு கரெக்டாக வந்து ஏறிடணும் அந்த மரத்தை.
ஆ.
அந்த சுண்ணாம்புக்கும் அங்கே உள்ள தெளு கரெக்டாக இருக்கும் மெஷர்மெண்ட்டு.
நேற்று இருட்டோட ஏறிட்டீங்க 5 மணிக்கெல்லாம்.
இந்த தொழில் அது மாதிரி தான். நீ ஃபோன் பண்ணிட்டு டாக்டர் இருங்க வரேன் இருங்க வரேன் ஒரு அரை மணி நேரம், அது அப்படி டைம் போடுறது இல்லை. இது வேஸ்ட் ஆகிடும். எனக்கு அங்கே இல்லை, என் மனசுக்கு இது கூட தடை பண்ணேன். நேற்று நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு எப்படி திடீர்னு வந்தீங்க? நாளைக்கு இருப்பீங்களா?
நாளைக்கா
ஆ
பார்ப்போம்.
இரு இந்த மட்டும் கலக்காதே பார்க்குறேன். இது என்ன லெவலுக்கு இதுன்னு. தண்ணியெல்லாம் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நான் பைப் போட்டு கட்டிட்டு இருக்கிறேன்.
ம் ம்
இதுவுமே ஆகாது. இதுவும் அதே கண்டிஷன், மூணும் ஒரே கண்டிஷன் இருக்குது.
ம் ம் சரி, ஊற்றிட்டு வந்துடுங்க. என்ன பண்ணுறது?
அடடா, மனசு வந்து எடுத்துன்னு போயிட்டாரு. ஒரு ஆள் ஒரு ஆர்வமாக வராங்கன்னா அந்த மாதிரி அமைய மாட்டேங்க. 3 நாளும் நல்லா இருந்துச்சு. மழையாக்கத்தினால ஃபால்ட் எல்லாம் கிடையாது. மழைக்கு இதுக்கு மழை வந்த பிறகு தான் கூலிங்கே கொடுக்கும் பாலை.
ம் ம்
நேரம் கழிச்சு ஏறிட்டேன். ஒரு சோறு கரெக்டாக 6 மணிக்கு வந்து 6:30 மணிக்கு ஏறிட்டீங்கன்னா பார்த்தாங்க. இந்த தெளிவு உழந்ததும் சுண்ணாம்பு கம்மியாக போடுறது 10ல் ஏறும். சரி, ஒரு ஒரு நாளைக்கு அதிகமாக போட்டால் கசப்பாக்குதுன்னு கணக்காக போட்டு வருவேன். எல்லாம் குடிக்கிறதுக்கே வாங்கி போயிடுறாங்க. இன்னைக்கு லேட்டாக வந்ததுனால தான் தப்பு நிமித்தம். ஆனால் நேற்று அதை ஏறி வச்சு தண்ணி குடிச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, தெளிவு பன்னீர் மாதிரி இருந்தது. அது நல்லா இருந்துச்சா?
ஆ, அது குடிச்சு எனக்கு ஒன்றும் ஆகலை.
அது எப்படி இருக்குன்னு நான் பார்க்கல. சரி நடந்து போகலாம். இங்கே விட அங்கே விட அது தெளிவெல்லாம் ஆகுது. நேற்று மாதிரி கீது வேற ஒரு பாட்டு இல்லை.
ம்.
சரி நான் அங்கே போகலாம். நம்ம அதிர்ஷ்டம்
அவ்வளோதான்.
தெலுங்கு காலம் எப்போப்பா ஸ்டார்ட் ஆகுது?
12வது மாதம் ஸ்டார்ட்டுங்க.
ஆ.
12வது வந்து மரம் அரிச்சு போட்டுருவேன்.
ம்.
மரமெல்லாம் பூரா சீர் எடுத்து வச்சு எல்லாம் பூரா சுத்தம் பண்ணி விட்டுருவாங்க.
ஓகே.
12ஆம் மாதம் ஜனவரி மாதம் 10 15ஆம் தேதி டான் வந்துடும்.
ம்.
ஜனவரிலேருந்து இப்போ என்ன 6வது மாதமா?
ம்
ஆமாம்.
5 3 90 நாளில் அதிக ப்ரெஷர்
ம். அதிகமாக வருன்றீங்களா?
அதிகமாக வரும்.
ஆ.
5 பெரிய பெரிய 18 லிட்டர் குடத்தில் 5 குடம் 6 குடம் 7 குடம் பிடி. நான் 22 குடம் தெளிவு ஏறினேன்.
ஒரே நாளில்?
ஒரு நாளைக்கு 22 குடம்.
ம்.
சாயந்தரம் ஜிஆர்டி பீச் வருது பார்த்தியா, 6 மணிக்கு.
ஆமாம். ஆ.
அப்போ தான் கடைசியாக அடைச்சல் வெள்ளம் ஊற்றுவேன்.
ஆ.
3 இடத்துல 4 இடத்துல காசுவேன்.
அன்றைக்கெல்லாம் ரொம்ப போர்ஸு, எந்த மாடு ஆடு எதுவும் இல்லை.
ம்.
4 வருஷத்துக்கு காசுவேன். வீட்டில் அதான் சொல்கிறேன், அப்படி கால் வைக்க மட்டும்தான் இடம் இருக்கும்.
ஆ, மீதி ஃபுல்லாக அந்த வெள்ளம் இதுதான் இருக்கும்.
பூரா வெள்ளம் அடிக்கிடுவேன்.
ம்.
ஒரே மட்டும் லாரிக்கு தான் கொடுப்பேன், சில்லறை கொடுக்க மாட்டேன்.
சரி சரி.
அப்படி தின்றவனுக்கு மட்டும் கொடுப்பேன்.
ஆ.
அப்படியே வச்சுருந்து ஒரே மட்டும் கட்டுவேன். இப்போ இந்த வருஷம் கட்டின மாதிரி தான். அப்படியே 20 25 வருஷமாக கட்டியிருந்தோம். இப்போ எனக்கு நான் இது ட்ரைனிங் எனக்கு 40 வருஷம் ஆகிப்போச்சு.
ஓ, சின்ன பிள்ளைலேருந்தே ஏறுறீங்களா அப்போது?
ஆமாம், ஸ்கூல் படிச்சுட்டு 5வது படித்தேன் 10 வருஷமா.
ஆமாம்.
கூலி வேலை செஞ்சு ஒரு 5 வருஷம், 15 வருஷம் வச்சு வேலை, அது வேலை
ஆ. 15 வயசில் ஸ்டார்ட் பண்ணீங்களா?
ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
சரி சரி.
அந்த வீடு கடந்தும் அந்த பணம் வேலை காசு தான்,
ம்.
பொண்டாட்டி கடந்தும் பணம் வேலை காசு தான்,
ஆ.
புள்ள பேத்ததும் பணம் வேலை காசு தான்.
பணம் உள்ள காசில் தான் அப்போது ஓவரால் பொழப்பு நடந்துகிட்ருக்கு.
ஆமாம்.
சரி சரி.
அப்புறம் நிலம் வாங்கினதும் பணம் வேலை காசு தான், கிணறு விடுறதும் பணம் வேலை காசு தான்.
ஆ. பரவாயில்ல.
பணம் வேலை காசால் தான் கங்கை குமரனும் நான் இங்கே இட்டு வந்துட்டான்.
ஆ.
அதில் போய் இறங்கிடுச்சு கணக்கு.
சரி சரி.
எல்லா வளர்ச்சியும் இந்த மரம் தான்.
ம். மரம் வளர்கிற மாதிரி தான் நம்மளும் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் அருமையாக பாடுபடுவேன்.
ம்.
சரி, நமக்கெல்லாம் பணத்துக்கெல்லாம் வெஜனம் இல்லை.
அதான் அதான்.
எல்லாரும் தெளிவாகலை கிழுவாகலை அப்படின்வாங்க.
ஆ.
நமக்கு அந்த பேச்சே இருக்காது. ஏன் பேச்சுன்னா மேலே வேலை செய்யணும்.
ம்.
வேலை கரெக்டாக இப்போ வந்து வேலை கிடையாது. வேலை அங்கே எந்த பெசரும் கிடையாது.
ஆ.
இப்போ போனால் சேர்த்துட்டு வந்துனே இருக்கிறது தான்.
அதான் அதான்.
பருவத்தில் வந்து சைடு வரும், ஒட்டு வரும், பால் அடிக்கணும், பிஞ்சு விடணும், டெம்பர் போட்டு விடணும்.
ம். ஆ. ஆ.
அதெல்லாம் போட்டு விட்டுனா ஆட்டோமேட்டிக்காக அப்படி தான்.
அது ஸ்டார்டிங்கில்.
ஆமாம் சார், இப்படி விழுந்துனே இருக்கும்.
ஆ.
பார்த்து ரோடு கரெக்டாக 6 மணிக்கு, 6 மணிக்கு 2 நிமிஷம் என்ன பண்ண முட்டி பிறண்டுக்கும்.
ஆ. ஆ.
அந்த 5:59க்கு போய் ஏறிட்டா தான் ஜெயிச்சேன்.
ஓ.
அந்த மாதிரி மரமெல்லாம் இருக்குது இன்னைக்கும் இருக்குது.
ஸ்டார்டிங்கில் அப்போ மரம் நிறைய பிடிச்சிங்கன்னா எவ்வளோ நேரத்துக்கு ஆரம்பிப்பீங்க?
நைட்டு 4 மணி.
ஆ, விடிகாலையில்.
ஆமாம், 4 மணிக்கு ஆரம்பிச்சுன்னா ஓட்டான 6 மணிக்கெல்லாம் ஒரு வருஷம் தெளிவு காயும்.
சரி சரி. ஆ. ஆ.
6 மணிக்கு அடுப்பு பற்ற வச்சிருவாங்க.
ஆ.
நான் 6 மணிக்கு பற்ற வச்சிட்டாங்கன்னா ஒரு வருஷம் ஏறி கொடுத்துட்டு ரெண்டாவது தொடர்ச்சி ஏறினே இருப்பேன்.
ம். ஆ.
இது போய் சேரப்பட்டுக்கு அது வந்துடும்.
சரி சரி.
அது எடுத்துகிட்டு இதை ஊற்றிடுவாங்க.
பரவாயில்ல.
அதான் சொல்கிறேன், வீடியோ வந்தார் ஒரு நாள் வீட்டுக்கு.
ம்.
இந்த கலைஞர் இருக்கும்போது வீடியோ வந்தார். அதான் அந்த காங்கிரீட் வீடு கணக்கெடுத்து சொன்னாங்க பாரு.
ஆமாம்.
அப்போ கலைஞர் இருந்தார், வந்தார்.
ம்.
யாருக்கு தெரிகிற வீடுங்க?
ஆ.
எனக்கு தான் வீடுங்க.
ம்.
வீடு உப்புன்னு பார்த்துட்டானாரு.
ம்.
நல்லா பாரு அப்படின்னா திறந்து விட்டோடனே வெள்ளத்தை பார்த்துட்டு, வியாபாரத்து வெள்ளமா சொந்த வெள்ளமா?
ம். ஆ.
நாங்கள் ஐயா இது சொந்த வெள்ளங்க, வியாபார வெள்ளம்னா.
ம். ம். ம்.
டக்குன்னு ஒரு வெள்ளத்தை இடத்துல பட்டுன்னு உடச்சி எல்லாருக்கும் கொடுத்தான்.
ஆ.
அவர் வீடியோ ஒரு 4 பேர் வந்தான், எல்லாருக்கும் கொடுத்தான். இதை சாப்பிட்டு பாரு, நீ எத்தனை ஏரியாவில் போய் என்னென்னமோ பார்த்துருக்குற, என் வெள்ளத்தை சாப்பிட்டு பண்ணி உடச்சி கொடுத்தான்.
ஆ. ம். ஆ.
என்ன பெருசாக ரொம்ப டேஸ்ட்டாக தங்குது அப்படின்னாரு.
ஆ.
அப்புறம் தான் கணக்கெடுத்து கையெழுத்து வாங்கின்னு போனார். அந்த வீடு இன்னைக்கு தான் வேலை செய்கிறேன்.
சரி சரி.
அந்த மாதிரி ஆயிப்போச்சு பொழப்பு.
சரி நடுங்க பார்த்துக்கலாம். நான் போயிட்டு
அப்படி இல்லை, டைம் எனக்கு தான் தப்பு, எனக்கு தப்பு தான்.
அந்த டைம் மிஸ் ஆயிடுச்சு. ம்.
6 மணிக்கு போட்டா நீ வந்துடுவான்.
ஆ.
6:10னா வீட்டுக்கு வந்து தண்ணி பிடிக்க வந்துடுவான்.
ம்.
போய் பாருங்க.
இன்னைக்கு மேஸ்திரிங்க வரல, ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே.
ஆமாம்.
10 நிமிஷம் தன்னால் தான் போய் ஏறிக்கலான்னு இருந்தா.
ஆ, இப்போ சுண்ணாம்பு கலந்தால் தான் வந்து இது பணவெல்லம் பண்ண முடியுங்களா?
ஆமாம்,
ஆ.
தான் இதனுடைய பவர் மட்டும் கொடுக்க முடியும்.
ம்.
இது படி 60 ரூபாய் அந்த சுண்ணாம்பு.
ஓ.
இந்த தூள் பண்ணணும், தண்ணி போட்டு தெளித்து பொரித்து வச்சுக்கிட்டு இந்த கலந்தால் தான் அது வரும். இல்லைன்னா அது வந்துட்டே கெட்டு போயிடும்,
வந்தே பிரயோஜனம் இல்லை, வெல்லம் காச முடியாது.
வேஸ்ட்டு. வெள்ளம் வராது, வெள்ளன்ற பேச்சுக்கே இடம் கிடையாது.
ம்.
இது இருந்தால் மட்டும்தான், இதெல்லாம் அது வேலை இல்லை. இதுக்கு இது ஒரே பதார்த்தம், வேறு எதுவும் கிடையாது. இது போட்டு இப்படி பண்ணாங்கன்னா வெள்ளம் ஆகிடும். இதுதான் 1000 அடி போட்ட போர் இன்னைக்கு அவுட்டு.
அது செல்லு ஆஃப் பண்ணு.
போட்டோ எடுக்கிறாரு.
ஃபோட்டோ எடுக்கிறேன்.
1000 அடி போட்ட போர் அவுட்டு.
ஆ.
டீட்டெயில் கேட்குறாரு.
ஒன்றாச்சுங்களா? 1000 அடி போட்ட போரு இன்னைக்கு டை.
ஆனால்
ஆனால் பனைமரத்தை நம்பினுங்கிறவங்க எப்பயுமே டை கிடையாது. அதுதான் நான் மீட்டிங்லேயே பேசுகிறது.
ம். ஆ.
பாம்புகளை எங்களுக்கு ஒரு ஸ்கேன் ஒரு மீட்டிங் ஒன்று இருக்குது, அப்போ மீட்டிங்கில் பேசுவோம்.
ஆ.
நான் 1000 போர் அவுட்டு. பனை மரத்தை நம்பி இது வெளியே அவன் கெட்டவனே இல்லை.
ம். மண்ணை தோண்டி கூட நம்ம கெட்டிருக்கோம். ஆனால் மரத்தை நம்பி போனவங்க கெட்டதில்லை.
மரத்தை நம்பி ஆனால் ஒன்று எங்கேயும் போகக்கூடாது. பாரு, இவர் 3 தரம் போன் அடிச்சார், மரத்துலேருந்து போன் எடுக்க முடியல.
முடியல,
ஏன்டா அனாம தான் நிற்கிறேன் இல்லையா, அப்போ போன் அட்டைன் பண்ண முடியாது.
முடியாது.
இதுதான் விஷயம்.
ம்.
அந்த டைமுக்கு இங்கே இருக்கணும். சாவுக்கு போகக்கூடாது, கல்யாணத்துக்கு போகக்கூடாது, எதுக்கும் போகக்கூடாது. 90 நாள் வெளியே வந்துடலாம். கண்ணை முன்னானா கூட 2 லட்சம்.
ம்.
90 நாள் டைம் பார்த்துனே ஏறலாம்.
அதான் அது 90 நாள் தான்.
உழைப்பு, சரியான உழைப்பு.
இந்த மரம் எவ்வளோக்கு இது?
ம்.
கரெக்டாக 75 அடி உயரம் வரும்
ஆ.
இந்த மரம். இப்படிேருந்து பாருங்க, 75 அடி உயரம் வரும் இந்த மரம். அந்த பனை மரம்
ஓ.
அது என் மரம் தான்.
ஆ ஆ ஆ.
அதுக்கு 200 ரூபா கணக்கு கொடுக்குறான் ஒரு வருஷத்துக்கு.
ஆ. ஓ.
அது அந்த மரம் வந்து ஒரு நாளைக்கு 2 வாரம் ஏறணும் இறங்கணும்.
ம்.
அது ஆமாம், அது ஏறுறது வந்து நீ வந்து செல்ஃபோன் பார்க்குற மாதிரி உனக்கு அது வேலை, எனக்கு இது வேலை.
காலையில் ஒரு டைம் ஏறணும், திரும்ப சாயந்தரம்.
இதுதான் எனக்கு ஈஸியான வேலை.
இது வேலை. ம். அதை விட இது ஈஸியான வேலை.
உடம்பு எக்ஸசைஸ் ஆகிட்டு இருக்கு, எந்த நோயும் அண்டுறதில்ல. ஆனால் நீ இப்படி உக்காந்தே இப்படி பார்த்துருந்தா உனக்கு கண்ணு போயிடும்.
ம். தட்டிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி போக ஆரம்பிச்சிருச்சு.
எனக்கு கண்ணு போகாது, எனக்கு கண்ணு போகாது.
ஆ.
இதுதான் விஷயம். தெளிவுக்கு வந்தாங்க, எனக்கு தெளிவு சரியில்லை சார்.
ஓ ஓஹோ.
நீங்கள் இருக்கிறத குடிக்கலாம், நான் வேணான்னு சொல்ல.
ஆஹா.
ஆனால் இன்னைக்கு என்னுடைய மனசாட்சி இந்த ஆள் தெளிவு இது கணக்கு வரல.
அதான் அதான் அதான்.
டைம் ஏன் டைம் கெட்டுச்சு அப்படின்னு கேட்டால், நேற்று 6 மணிக்கு சுண்ணாம்பு அடிச்சுட்டு இறங்கிட்டேன்.
ம் ம் ம்
இன்றைக்கி இப்போ 9 மணி, 8 மணி 8:30 ஆகி போச்சு.
ம்
7 8 2 மணி நேரம்.
ம்
2 மணி நேரம் வந்து நல்லா கற்பனை பண்ணிக்கலாம்.
ம்
அதாவது ஒரு முட்டியில் வந்து 3 சொம்பு தெளிவு இன்றைக்கி ஆகுது அப்படின்னா 3 சொம்புக்கு மட்டும்தான் சுண்ணாம்பு போட்டு வருவேன்.
ம் ம் ம்
2 மணி நேரத்துக்கு 8 மணி நேரத்துக்கு 3 சொப்பை பிரிச்சிங்கன்னா 200 மில்லி தெளிவு வரும்.
இன்னும் சேர்த்தி போடணும். ம்.
2 மணி நேரத்துக்கு 400 mm மில்லி தெளிவில் அதிகம் வந்துச்சு. ஆனால் நீ முட்டியில் போட்டதை கம்மியாக போட்டோம்.
கம்மியாக போட்டிருக்கீங்க.
கம்மியாக போட காரணம் இது போய் சேர்ந்தோன்னு தான் மாறிடுச்சு, கிளார் மட்டும் மாறிக்கிச்சு.
ம்.
இந்த அதான் டைமுக்கு போய் வரணும். நம்ம கூட சொன்னால் பார்த்தியா, 6 மணினா சாத்திரணும்.
அது டைம் தான்.
6:10னா முட்டி பிறண்டு கீழே வரும். அப்படியே தப்ப தப்ப தப்பன்னு ஊற்றின்னு தான் இருக்கும்.
ஆ, ஸ்டார்டிங்கில்.
அந்த ஆமாம், அந்த மரத்தை நான் கண்ணார பார்த்து இறக்கினாள்.
ஆ. ம்.
சாயந்தரம் ஒரு மரத்தில் ஒரு முட்டி ஸ்பேர் வெட்டிட்டு எல்லாம் எடுத்து அது மேலே வச்சுட்டு வெறுமுட்டி மாட்டிட்டு வரணும். எல்லாம் லோடாயிரும், பளிச்சுன்னு லோடாயிரும்.
ம்.
அந்த மாதிரி மரமெல்லாம் ஏறி அந்த மாதிரி ட்ரைனிங்கெல்லாம் இருக்குது இன்றைக்கும் இருக்குது.
ம்.
ஆனால் இப்போ எங்கள் வீட்டுக்கார டேமேஜ்.
ம்.
இப்போ எனக்கு வயசு 52. இதுக்கெல்லாம் எனக்கு சர்வசாதாரண வேலை. நேற்று 5 மேஸ்திரி வேலை செய்கிறான்னா நான் வேலை நான் தான் செய்யணும் கூட அவங்கக்கிட்ட.
ம். அவங்களுக்கு ஈக்குவலாக 5 மேஸ்திரி ஈக்குவலாக வேலை செய்கிறீங்க.
ஆமாம், அவங்களுக்கு கொடுக்கணும் கை கைக்கு. அவன் 1000 ரூபா சம்பளக்காரன், நான் 500 ரூபா சம்பளக்காரன்.
அதான்.
ஆனால் அதுக்கு தகுந்த ஊக்கம் கொடுத்தா தான் அவன் நவுத்துவான்.
ம்.
எல்லாம் கம்முன்னு நின்றுப்பான்.
அதான்.
50,000 ரூபாய் வேலை அந்த பில்டிங் பண்ணி நான் செஞ்சுன்னுங்கிறேன்.
ம். உங்கள் உழைப்பில்
எல்லாம் பணம் மிச்சம் வராது. அந்த மாதிரி ஒரு ஒரு துறைக்கு ஒரு ஒரு பணம் கண்காணிப்பு இருக்கணும். எந்த துறையாக இருந்தாலும். செருப்பு தைச்சாலும் சரி, கண்ணில் ஊற்றி போட்டுக்குவான் அவன் கஷ்டப்பட்ட காசு இருந்தால். அப்பா அம்மா வாங்கி கொடுக்குற செருப்புன்னு அது என்னவா பிச்சு கிச்சு விசிறிட்டு வேறு வாங்கிக்கலான்ட்டு போயிடுவான்.
போயிடும்.
யார் ஜெலுமத்தை உரைக்கிச்சு அதை செய்கிறானோ அவன் தான் பண்பாட்டுக்கு முன்னே வர முடியும்.
ம்.
அந்த கணக்கு சரி ஐயா வந்தே அதை பால் கணக்கு தேட்டின்னு வர வேண்டியது தானே. நீ கூட்டாளி உட்காந்து ஏன் போயிட்டு வர்றது
நான் இன்னும் போவே இல்லையா? இல்லை, உன்னை இப்படி பார்த்தோன்னே இப்படி திரும்பிட்டேன்.
எப்படி தெரியும்? ஏன்னு தெரிஞ்சா?
இல்லை, உன்னை முகத்தை பார்த்தோன்னே திரும்பிட்டேன். இது வந்த பார்த்த முகத்தை பார்த்தா இப்படி வண்டி திரும்பி.